ஒரு சீனியர் கவுன்சிலா இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் போன்றவர்கள் இதை வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணாரா, இல்ல உண்மையாகவே அந்த தீர்ப்புல அவருக்கு சந்தேகம் இருந்தா வேற பெஞ்சுக்கு மாத்த வேண்டியது தானே. எனக்கு இந்த நீதிபதி மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது நான் வேற ஒரு பெஞ்சுக்கு மாத்தலாம், இல்லைன்னா வேற ஒரு வழக்கை அதை தொடக்கலாம். அதுக்கு எல்லாமே முழு அதிகாரம் வந்து வழக்கறிஞர்களுக்கு இருக்குது. அப்ப இதுக்கு வந்து நிறைய, அதாவது நீதியை பத்தி சட்டத்தை பத்தி அதிகமா தெரிஞ்சவர்கள் வழக்கறிஞர்கள். வழக்குடைய விசாரணையின் மூலமாக தான் நீதிபதி தீர்ப்பு சொல்ல போறாங்க. ஏன்னா எந்த இன்சிடென்ட்லயும் அவங்க இன்வால்வ்டு கிடையாது, அவங்க நேரா போய் பார்க்கறது கிடையாது. வழக்கறிஞர்களின் வாதம் தான், அதாவது சட்டம் ஒரு இருட்டதே வழக்கறிஞர் வாதம் தான் விளக்கு அப்படிங்கிற நிலைமையில இந்த வழக்கறிஞர்களே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து நீதிபதிகள் மேல வைக்கிறது வந்து மிக தவறான ஒரு விஷயமாக தான் நாங்க பார்க்கிறோம். அதுக்கு மதசாயம் பூசும் விதமாக இவர் ஆர் எஸ் எஸ் உடைய சிந்தனையாளர்னு சொல்றது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கைங்கிறது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம். எப்படி வாக்களிக்க அவருக்கு சுதந்திரம் இருக்கிறதோ அதே போல அவருடைய எண்ணங்களுக்கும் அவருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு உண்டு. அவரும் ஒரு மனிதன் தான். அப்ப மனிதனாக இருக்கக்கூடியவர் வந்து நீதிபதி ஸ்தானத்துல உட்காரும் போது அவர் நீதிபதியா வேலை பார்க்கிறாரு. வெளியில வந்தோடனே அவர் ஒரு சாதாரண மனிதர், சாதாரண ஒரு குடும்பஸ்தர், சாதாரண ஒரு நாட்டின் பிரஜை.